திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உண்ண உண்ண தெவிட்டாத நிறைந்த அமுதம் போன்றவனே, உலகம், உலகில் உள்ள பொருள்கள், உலகில் உள்ள உயிர்கள் அனைத்திற்கும் முதல் பொருளாகிய மூலப்பொருள் மற்றும் நடுப்பொருள், இறுதிப்பொருள் என யாவுமாகி உள்ளவனே, உன்னை பிரமன், திருமால், உருத்திரன் என்னும் மூவரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களால் அறிந்து கொள்ள இயலாத இணையற்ற பேராற்றலான் நீ. எனின் வேறு யார்தான் உன்னை அறிவார்? உலகமாகிய பந்தினை தன் கை விரல்களில் பக்குவமாக வைத்திருக்கின்ற இறைவியாகிய உமாதேவியும் நீயும் உன் மெய்யடியார் வாழ்கின்ற பழைய குடில்கள் ஒவ்வொன்றிலும் எழுந்தருளி உள்ள பெருமானே, செந்தழல் போன்ற உன் திருமேனியை காட்டி நீ உறையும் திருப்பெருந்துறையில் உள்ள திருக்கோயிலையும் காட்டி அந்தண கோலத்தில் வந்து என்னை ஆண்டு கொண்ட அவ்வடிவையும் காட்டி எனக்கு அருள் புரிந்தாய். மீண்டும் ஒரு கால் எமக்கு அருள் செய்ய திருப்பள்ளியினின்றும் எழுந்து வந்து அருள்க பெருமானே. திருச்சிற்றம்பலம்.